அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். காஞ்சி என்று சொன்னாலே ஆலயங்களுக்கு பஞ்சமே இருக்காது. இப்படி மிகவும் பிரசித்தி பெற்ற காஞ்சி நகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாளுடைய கும்பாபிஷேகத்தை நாம் காண உள்ளோம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி நாலாவது திவ்ய தேசமாக திகழ்கின்றது இந்த அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில். இக்கோவிலை கட்டியது பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனால் பல்லவர் கால சிற்பங்கள் இக்கோவிலில் அதிகம் காணப்படுகின்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இங்கு மட்டுமே பெருமாள் எட்டு கரங்களுடன் மூலஸ்தானத்தில் காட்சி தருகிறார். தொண்டை மண்டலத்தில் உள்ள வைணவ தலங்களில் இங்கு மட்டுமே பரமபத வாசல் உள்ளது. கஜேந்திர மோட்சம் விழாவாக இங்கு கொண்டாடப்படுகிறது. கோவில் பற்றிய தகவல்: மூலவர் ஆதிகேச ஆதிகேசவ பெருமாள், தாயார் அலர்மேல் மங்கை பத்மாசனி, தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரணி, கோலம் நின்ற திருக்கோலம், மேற்கு நோக்கிய நின்ற திருக்கோலம். தல வரலாறு: ஒரு முறை சரஸ்வதி தேவிக்கு லட்சுமி தேவி பெரியவரா தான் பெரியவரா என்ற சந்தேகம் எழுந்தது. இது பற்றி தனது கணவர் பிரம்மாவிடம் கேட்டார். அவர் லட்சுமி தான் உயர்ந்தவர் என்றார். இந்த பதிலை ஏற்றுக்கொள்ள முடியாத சரஸ்வதி தேவி இந்திரனிடம் சென்று தனது சந்தேகத்தை கேட்டார். அவரும் லட்சுமி தேவியே உயர்ந்தவர் என்றார். தன்னை விடுத்து லட்சுமியை உயர்ந்தவர் என்று கூறியதால் தனது கணவர் பிரம்மா மீது கோபம் கொண்டு பிரிந்து சென்றார். இந்த சமயத்தில் விஷ்ணுவை நோக்கி கடும் தவம் புரிந்த பிரம்மா அஸ்வமேத யாகம் நடத்த ஏற்பாடுகள் செய்தார். மனைவியுடன் சேர்ந்து தான் யாகம் நடத்த வேண்டும் என்பது விதி. ஆனால் தன்னை அவமதிக்கும் வகையில் தான் இல்லாமல் யாகம் நடத்தும் பிரம்மா மீது சரஸ்வதி கோபம் கொண்டார். இதனால் பிரம்மா நடத்தும் யாகத்தை தடுக்க பல முயற்சிகள் செய்தார். வேகவதி நதியாக வந்து முதல் சரஸ்வதி செய்த பல இடையூறுகளை மகாவிஷ்ணு தடுத்து நிறுத்தி பிரம்மாவின் யாகத்தை காத்தார். இறுதியாக ஒரு பூதத்தை ஏவி விட்டாள் சரஸ்வதி. எட்டு கரங்களுடன் தோன்றி அந்த பூதத்தை வதம் செய்தார் பெருமாள். எட்டு கரங்களிலும் எட்டு விதமான ஆயுதங்களுடன் தோன்றி பாம்பு வடிவில் வந்த பூதத்தை வதம் செய்தார். இதன் நினைவாக தற்போது இந்த ஆலயத்தில் சர்ப மண்டபம் உள்ளது. கோவில் சிறப்புகள்: பெருமாள் திருமார்பில் மகாலட்சுமி உள்ளார். சாலக்கிராமத்தால் ஆன மாலை அணிந்தபடி பெருமாள் காட்சி தருகிறார். தனி சன்னதியில் புஷ்ப புஷ்பகவல்லி தாயார் அருள் செய்கிறார். தாயாரை வணங்கிய பிறகே பெருமாளை வணங்க வேண்டும். இரண்டு தேவியர் தேவியர்களுடன் வராக பெருமாள் அமர்ந்த கோலத்தில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். அனுமன், ஆழ்வார்கள், ஆண்டாள், சக்கரத்தாழ்வார் ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளன. கோவிலின் முன்புறம் கஜேந்திர புஷ்கரணி உள்ளது. திருவிழாக்கள்: வைகுண்ட ஏகாதசி பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. ராமநவமி, நவரா நவராத்திரி, ஆடி மாதம் அஸ்தம் நட்ச நட்சத்திரத்தில் கஜேந்திர மோட்சம் பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. பிரார்த்தனை: வீடு கட்ட, நிலம் வாங்க, விளை நிலங்களை வாங்குபவர்கள், கட்டிய வீட்டில் பிரச்சனை உள்ளவர்கள் இத்தல பெருமாளை வழிபட்டு நிவாரணம் பெறுகின்றனர். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். கோயில் முகவரி: அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில், காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம், ரங்கசாமி குளம் அருகில். நாம் பார்த்து கொண்டிருப்பது கஜேந்திர மோட்சம் திருக்குளத்தின் சுவரில் தசாவதார பெருமாள் சிலையாக வடிவமைத்துள்ளார்கள். குளத்தினுடைய வாயிலில் துவாரபாலகர் இருவரும், முதலில் கருடாழ்வாரும் இறுதியில் ஆஞ்சநேய சுவாமியும் சிலை வடித்துள்ளார்கள். இவ்வளோ நேரம் தொகுத்து அளித்த வீடியோவினை கண்டுகளித்த அன்பு நண்பர்களுக்கு வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன்.